ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இனிமையான சனிக்கிழமை வேளையில் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் பிள்ளையே. தங்கமே, உன்னுடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அன்பு அதிகமானால் அலட்சியப்படுத்தப்படுவாய், ஆசை அதிகமானால் துன்பப்படுவாய். பெரியது எது, சிறியது எது? புயலடித்து வீழ்ந்து கிடக்கும் பெரிய மரங்களுக்கு மத்தியில் ஒரு சிறு புல் நிமிர்ந்து நிற்கும். அதை சிறந்தது என்று சொல்லிவிட முடியாது. இதில் பெரியது எது, சிறியது எது என்று நான் எப்படி விளக்க முடியும்? உருவத்தில் சிறியதாக இருக்கும் புல்லை போன்று நான் எப்பொழுதும் உன்னுடனே இருந்து உனக்கு தைரியத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன். மனதில் ஆயிரம் வேதனைகள் இருக்கும். ஆனால் ஒரு சில கணங்களில் அதனை வெளிப்படுத்த உன்னிடம் கண்ணீர் மட்டுமே இருக்கும். ரசிக்க தெரிந்தால் கருப்பு கூட அழகுதான், புரிந்து கொண்டால் வெறுப்பு கூட அன்புதான் என்று புரிந்து கொள்வாய் என் தங்கமே. வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் விவேகமாக செல்வதே புத்திசாலித்தனம். குறை சொல்வது யார் என்பதை இரண்டாவதாக பார். அந்த குறை உன்னிடத்தில் இருக்கின்றதா என்பதை முதலில் பார். இனி நீ தேடினாலும் கிடைக்காதது உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஒருபொழுதும் நினைக்காதே. ஆனால் உன் கடந்த காலத்தில் நீ பெற்ற அனுபவங்களை மட்டும் ஒருபொழுதும் மறவாதே என் பிள்ளையே. அதற்கு பதிலாக உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மட்டுமே நீ நினைத்து கொண்டிருந்தால் கவலையும் கண்ணீரும் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் மிஞ்சும். தேடாத போது கிடைப்பதும் தேவைப்படும் பொழுது கிடைக்காததும் இரண்டுமே ஒன்றுதான். இரண்டுமே உனக்கு உபயோகம் இல்லாதது. எது உனக்கு எப்பொழுது வேண்டுமோ அது நிச்சயமாக உனக்கு வந்து சேரும். குழந்தையே, கைரேகையை போன்றே ஒவ்வொரு மனிதனும் தனி தனித்துவமானவன். உன்னை போன்று ஒருவர் இருக்க முடியாது. அன்பிற்கு ஆண் பெண் என்ற வேறுபாடும் கிடையாது. அன்பிற்கு வயது வரம்பும் தேவையில்லை. பஞ்சமில்லாத மனமும் இயல்பான குணமும் நேர்மையான ஒழுக்கமும் மட்டுமே என்றுமே சிறந்தது. பிறரிடம் நாம் அன்பு காட்டுவது நமக்கு சில நேரங்களில் பெரிய பாடமாக அமைகிறது. அந்த அன்பு நம்மை காயப்படுத்துகிறது. மேலே விழுந்த கல்லும் இதயத்தில் பதிந்த சொல்லும் என்றுமே மாறப்போவதில்லை. அது எப்பொழுதுமே வலியை மட்டுமே கொடுக்கும். தவறவிட்ட அன்பு நீ எவ்வளவு தேடினாலும் மீண்டும் உனக்கு கிடைக்காது. வாழ்க்கையில் கடந்ததையும் நடந்ததையும் மறந்துவிடு. அவைகள் வீணானவை.
இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை கவனமாக பார்த்துக்கொள். நல்லவனை அவமானப்படுத்த முடியும், ஆனால் கேவலமானவனை அவமானப்படுத்த முடியாது. இதை நீ முற்றிலுமாக புரிந்து கொள் என் பிள்ளையே. இறைவனிடம் நாம் வைக்கும் பிரார்த்தனையானது பலிக்கிறதோ இல்லையோ, அந்த பிரார்த்தனை நம்மை நாமே வடிவமைத்துக் கொள்ள உதவும். எனவே எப்பொழுதும் நல்ல எண்ணத்துடனும் நேர்மையான ஒருவனாக இருந்தாலே நடப்பது எல்லாம் நல்லதாகவே அமையும். உனக்கு துணையாக உன் தந்தை நான் உன்னுடனே இருப்பேன் என்பதை மறவாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். எதற்கும் பயப்படாதே, மகிழ்ச்சியாயிரு. உன்னுடைய முகத்தில் சிரிப்பை காண்பதற்கே நான் ஆசைப்பட்டு உன்னிடம் வந்தேன். செல்லமே, நீ எதற்காகவும் அழுது கொண்டே இருப்பதை முதலில் விடு. வெற்றியை எப்பொழுதும் கொண்டாட மட்டுமே முடியும். ஆனால் தோல்வி அடைந்தால் மட்டுமே அதிலிருந்து நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். எப்பொழுதும் நான் தான் சரி, நான் சொல்வதுதான் சரி என்று பேசக்கூடியவர்களிடம் நீ ஒருபொழுதும் உன் வாக்குவாதத்தை வைக்காதே என் பிள்ளையே. அதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து நீ விலகி விடுவதே நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுவதே வாடிக்கையாக கொண்டுள்ளாய். உன்னுடைய கண்முன்னே நடக்கும் விஷயங்களை பார்த்துதானே பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் உன்னிடம் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, உன் கண்முன்னே நடக்கும் விஷயங்கள் வேறு, நான் உனக்கு பின்னால் உனக்காக நடத்தி கொடுக்கும் விஷயங்கள் வேறு என்று. உன்னுடைய நிலைமை மோசமாக சென்று கொண்டிருப்பதைப் போல நீ உணர்கிறாய். ஆனால் நான் உன் நிலையை சரி செய்து கொண்டிருக்கின்றேன். தனியாக நீ படும் கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கும் கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது என் செல்லமே. படும் துன்பங்களை மற்றவர்கள் கூட தெரியாமலும் அறியாமலும் கடந்து விடலாம். ஆனால் நான் உன்னுடைய அப்பா, இவற்றை நான் அறியாமல் விட்டு விடுவேனா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். கண்டிப்பாக நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் பயனாக வந்து சேரும் என்று இந்த உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபொழுதும் சோர்ந்து போகாதே என் பிள்ளையே. உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு எப்பொழுதும் நான் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகள் தான் இவையெல்லாம். என் குழந்தையே, இழக்கக்கூடாததை இழந்து விட்டதாக எண்ணி நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதைவிட பல மடங்கு பெரிதாக உள்ள விஷயத்தை உன் கை நிறைய பெற்றுக்கொள்வாய். அனைத்துமே உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் நீ பெற வேண்டிய காலம் வந்துவிட்டதால் தான் என்னை உன் கண்களில் நான் காட்டினேன். நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் முடிவெடுத்து விட்டேன். கெட்டது செய்பவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக வாழ்வதை போல் தோன்றலாம். ஆனால் அவர்களுக்கான கெட்ட நேரம் வரும்பொழுது அனைத்தையும் இழந்து மீண்டும் முதல் படியில் வந்து விடுவார்கள். இதிலிருந்து அவர்கள் எழவே முடியாது.
ஆனால் நல்லவர்கள் மேலே இருந்து கீழே விழுந்தாலும் முதல் படியில் இருந்து மீண்டும் விரைவாக முன்னே செய்த சாதனைகளை விட பல மடங்கு சாதனைகளை செய்து முன்னேறி வெற்றி பெறுவார்கள். அதனால் எப்பொழுதும் நேர்மையான நல்ல வழிகளையே தேர்ந்தெடுத்து அதிலேயே பயணம் செய். உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் உன் கூடவே இருப்பேன். நேர்மையான வழிகளில் செல்வதற்கு என்றுமே பயப்படாதே. ஒருவர் கஷ்டப்படும் நேரங்களில் யாரேனும் ஒருவரிடத்தில் அவர்களின் கவலைகளை பகிர்ந்து கொண்டால் அவர்களுக்கு நிம்மதியாக இருப்பதைப் போல தோன்றும். அந்த ஒருவனாக நீ எப்பொழுதும் நீ இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு நீ மற்றவர்களுக்கு ஆறுதலாய் இரு. அதன் பிறகு நீ உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வாய். அந்த காலத்தில் மரியாதை என்பது வயதை பொறுத்து வந்தது. ஆனால் இந்த காலத்தில் வசதியை பொறுத்து தான் மரியாதை வருகிறது. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் எதை செய்தாலும் திருப்திகரமாய் உள்ளதை மட்டுமே செய்யுங்கள். இதுவே உங்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சுற்றும் கடிகாரங்களில் ஓடுவது வாழ்க்கை என்று தெரிந்தவன் வாழ்கின்றான். அதை முள் என்று நினைப்பவன் வீழ்கின்றான். எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அனைத்துமே உன் வாழ்க்கைக்கான பாடம் மட்டுமே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓம் சனி பகவானை போற்றி போற்றி.